ஏசமா என்ன ஒரு முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
முப்பதாயிரம் வாங்கியிருக்கிய.
ஆமாம் ஆமாம், ஜல்லிக்கட்டு காளை கேரளாவுக்குள்ள வளர்ப்புக்கு போகுது.
ஜல்லிக்கட்டு காலை கேரளாவுக்கு போகுது வளர்ப்புக்கு.
ஆ, வளர்ப்புக்கு போகுது.
அப்போ ஜல்லிக்கட்டுக்கு பழக்கலை, பழகின மாடு என்ன போட்டிக்கு போகலை.
ஜல்லிக்கட்டுக்கு பழக்கின மாடு தான். இப்போ விருப்பமாக இல்லை, போட்டிக்கு போன மாடு தான்.
ஆ சரி சரி சரி.
விருப்பப்பட்ட ஒருத்தர் கேட்டான்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தோம்.
அப்போ நிறைய செலவு பண்ணியிருப்பீல்ல வழக்கா, அந்த விலை கிடைக்காதுல்ல.
ஆமாம், செலவு அதிகமாகுது. அது ஏன் விலை பரவாயில்ல, போதும். நம்மளுக்கு வளர்ப்புக்கு போனால் போதும், அதுவே பெரியது.
போகுது என்ன. சரி சரி, ஆசைப்பட்டு கேட்கறதுனால கொடுத்துட்டிய.
ஆமாம், அதனால் ஆசைப்பட்டு கேட்கறதுனால கொடுத்தாச்சு.
சரி சரி. முடிஞ்சுண்ணா நாற்பத்தி ஏழாயிரம்.
அது ஒரு நாற்பத்தாயிரம் முடிஞ்சிருக்கு.
அது தேனி காளையாண்ணா?
அது சும்மா நாட்டுக்காலை தான்,
நாட்டு காளை, ஜல்லிக்கட்டு காளை. அது நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு முடிஞ்சிடும்.
சல்லிக்கட்டு காலை முடிஞ்சிருக்கு.
சரி.
உண்மையா பையா?
காளை
விலை தொண்ணூத்தாயிரம் சொல்லிருக்கு. தொண்ணூத்தாயிரம் ரெண்டு காலை.
ஒன்றா ரெண்டு காளை எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
ஆமாம், எண்பத்தாயிரத்துக்கு வித்தாச்சு.
வித்தாச்சு.
ஆ, கேரளாவுக்கு பக்ரீத்துக்கு.
கேரளாக்கா? பக்ரீத்துக்கா? பக்ரீத்து விலை கூட இருக்கா குறைய இருக்கா?
இது கூட இருக்குது.
கூட தான் போகுது.
மாட்டுக்கு ஐயாயிரம் மாற்றமாக இருக்குது.
ஆ சரி. ஆ அது பா
மூவாயிரம் மணி வித்தாச்சு.
இருபத்தி மூணாயிரம்.
இருபத்தி மூவாயிரத்துக்கு விற்றுருக்கு.
ஆ கேரளாவுக்கு தான்.
கண்டு ஒன்று கேரளாவுக்கு தான்.
ஆ ஆ ஒரு கண்டு இருபத்தி மூணாயிரம்.
நாசர் பாக்கி போகுது. ம், இருபத்தி மூவாயிரம்.
நீங்கள் எப்படி புதுக்கோட்டையிலேருந்து இங்கே வந்தியா? இல்லை அங்கே அறந்தாங்கிலேருந்து.
புதுக்கோட்டையிலேருந்து அறந்தாயிலேருந்து பரந்தாய் சந்தைக்கு போவோம், புதுக்கோட்டை சந்தைக்கு போவோம், தேவக்கோட்டை சந்தைக்கு போவோம்.
அப்படியா?
ஆ, ரவுண்டு தான்.
ஒரே ரவுண்டு தான். சரி சரி.
ஆ,
வியாபாரிக்கு லாபம் உண்டாண்ணா?
லாபம் உண்டு, லாபம் உண்டு.
லாபம் உண்டு. என்ன
மணப்பாறை போகிறதில்ல.
நல்லா.
இதெல்லாம் என்ன விலைக்கு போயிருக்கு?
கண்டு எடையை பொறுத்து, எடையை பொறுத்து எதுவுமே எடையை பொறுத்து தான் வாங்க விற்கும்.
இந்த இந்த பொடிசு. ஆ இது ஆ இதெல்லாம் எவ்வளோ இருக்கு போயிருக்கு உத்தேசமா?
ஐயாயிரம் ரூபால இருந்து இருக்கு.
ஐயாயிரம் கேரளாக்கு.
ம் மேலப்பாளையம்
ஆ சரி. மேலே பாளையத்துக்கா? செவ்வாய்க்கிழமை கொண்டு வருவீங்களா? இங்கேருந்து அங்கே கொண்டு வருவீங்களா?
இங்கேருந்து அங்கே போய் அங்கே அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், வண்டி வாடகைலாம் கட்டுப்படி ஆகுமாண்ணா?
எல்லாம் அக்கறைக்கு இருக்கிற பட்சை தான்,
ஆ சரி சரி. அங்கே விலை குறவுன்னு அங்கே போவியா? அங்கேருந்து இங்கே வருவாங்களா?
அவங்க வர மாட்டாங்க.
ஆ சரி சரி. எதுவும் கிடைக்கும்,
எல்லாம் அவ்வளோதான். ஏதோ வாங்கினதுக்கு ஏதாவது கிடைக்கும்.
எதுவும் கிடைக்கும். நல்ல
நாற்பத்தி ஏழு தான் விடு, நாற்பத்தி ஏழு தான் விடு.
மாடு கன்று எவ்வளோண்ணா?
அதே மாடு கண்டு வந்து இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆ, இது ஏழு நாலாவது கண்டு.
எத்தனாவது குட்டிண்ணா ஈத்து? நாலா கண்டு.
ஆமாம், கேரளாவுக்கு தான்.
கேரளாக்கா? எவ்வளோ கல்வி?
கேள்வி வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கேள்வி.
ஆ கொடுக்கல.
கொடுக்கல.
கூட ஒரு ரெண்டு ரூபா வரணும், அதான் நிற்கிறியா?
ஆமாம், அதான் நிற்கிறேன்.
சரி.
சரி சரி சரி, ஒன்று போதுனே.
யூடியூப் முடிஞ்சுண்ணா? யூடியூப் காலையும் எவ்வளோண்ணா?
அவர் தான் ஓனர், அவர்கிட்ட கேளுங்க.
ஆ எவ்வளோண்ணா சொல்கிறாரு?
ரெண்டு காலையும் முப்பதாயிரம் சொல்கிறாப்புல.
முப்பதாயிரம். கேரளாவுக்கு போகுமா?
கேரளாவுக்கு போகும்.
ஆ ரேட்டு பரவாயில்லையா?
ரேட்டு பரவாயில்ல,
ஆ ரேட்டு
ரேட்டு நல்லா இருக்கு.
இந்த இந்த வாரம் பரவாயில்லாம தான் போய்க்கிட்டு.
ஆ, இந்த வாரம் பரவாயில்ல தான் போயிருக்கு.
ஆ எவ்வளோண்ணா கொடுப்பாரு கடைசியா?
கடைசியாக அவர் வந்து ஃபைனல் முப்பதுன்னு சொல்லி முப்பதுனா தான் ஃபைனல் நிற்கிறாப்புல.
முப்பது ஃபைனல்னு.
ஃபைனல் நிற்கிறாப்புல.
எல்லாம் வியாபாரி வந்திருக்காங்களா?
எல்லா யாரும் வந்திருக்காரு.
ஆ சரி. இந்த கிடாரி எவ்வளோடே? இதெல்லாம் என்ன விலை?
முப்பத்தஞ்சாயிரம்.
மூணு கிடாரி முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேட்டாங்க?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு கொடுக்கல. கூட ஒரு ஆயிரம் ரூபா வரணுமா? முப்பத்தி நாலாயிரம்னா கொடுத்துருவா.
ஏன் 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 அதெல்லாம் மாடு கொடுக்கல, மாடு வீடு
நீ கொண்டா.
இல்லை இல்லை மாடு கொடுக்கல.
காலை எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
சாமர்த்தியமாக பண்ணுறது என்ன?
ஆ
வாங்கி கொண்ட கட்டிவிட்டு மறுபடியும்
ஏய், ஐநூறு தானே எடுத்தாங்க.
எதுக்கு
ஆ, எவ்வளோ கொடுத்த?
எதுக்கு பேசுனா மறுபடியும் கட்டுறது என்ன?
ம், சரி கொண்டா, கட்டிட்டு கொடுப்போம். கொண்டா கொண்டா, வாங்கி தரேன். ஐநூறு தரவுதேன்.
என்ன சொல்றது?
எவ்வளோ கொடுத்தேன்?
அண்ணா எவ்வளோ கேட்டியா?
இருபத்தி மூணு.
அவர் எவ்வளோ சொல்கிறாரு?
இருபத்தி மூன்றரை வேணுமா?
ம் ஐநூறுரூவாயில் நிற்கியா? இந்த காலை எவ்வளோண்ணா? என்ன விலை? எவ்வளோண்ணா? இருபத்தி ஐயாயிரம் காளை, நாட்டு காளை. எவ்வளோ கேட்டாங்கண்ணா? கொடுக்கல. ஒரு இருபது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா? இதெல்லாம் எவ்வளோண்ணா?
விலை வைக்கல, இன்னும் வைக்கல, விலை வைக்கல.
விற்கலை, விலை வைக்கலை. காளை எவ்வளோ போகுதுண்ணா?
நாட்டுக்கால ஏன் வாங்கிட்டல? அது கேட்குறீ
இல்லை விலை என்ன சொன்னீங்கண்ணா?
விலையா?
ஆ
என்ன விஷயம் வாங்கிட்டல நீங்கள்?
வா
நாங்கள் நாற்பதாயிரம் சொல்கிறோம், ஒரு மூணையும் சேர்த்து.
ஆ ஒரு காளை மூணையும் சேர்த்து நாற்பதாயிரம்.
ஆமாம், ஆ அவங்க முப்பது ரூபாய்க்கு கீழே கேட்குறா, இருபத்தி ஐயாயிரம் கேட்குறா.
ஆ கொடுக்கல.
ஆ கொடுக்கல.
ஆ சரி. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
ஆ எவ்வளவு?
ஆ எவ்வளோ வந்தாச்சுன்னா கொடுப்பியா?
நான் முப்பது ரூபா இருந்தால் கொடுத்துருமாங்க.
முப்பதாயிரம்.
ஆ
சரி. கேரளாக்கா?
ஆ இல்லை, எங்கே போகிற?
கேரளாக்கா போக வழக்கு.
எங்கே இல்லை வியாபாரம் போக கேட்குற.
ஆ சரி சரி. என்ன கிடாரி கண்டா? காளை கண்டு.
நீ வேற ஓட்டு.
ஆ ஆ கண்டு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
கயத்துக்குள்ள வாங்கியா தள்ளி வாங்க, தூக்கி நிற்கிறேன். இல்லை
மூவாயிரத்தி ஐநூறுரூவா. நாடு. ஆ எவ்வளோ கேட்காங்கண்ணா? மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க, கொடுக்கல, நிற்கிது. சரி.
வேணாம், பதினாலுனா பிடிச்சி கொண்டு கட்டு, காசு வாங்கிட்டு போடணும். புடி புடி மாட்டை புடி, அங்கே பிடிச்சி போ, நான் பிடிச்ச முடியாது. இங்கே போய் இது ரெண்டு பேரும்
கிடாரியா ஆ எவ்வளோக்கு முடிஞ்சிண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பதினஞ்சு.
பதினஞ்சாயிரம். கேரளாவுக்கு போகுதா?
எந்த ஏரியா போதும் நான் அந்த ஆளுல கேட்கல.
ஆ ஆ இது என்ன விலை?
ஆறாயிரம்.
ஆ, ஆறாயிரம் வாங்கியிருக்கியா?
ஆறாயிரம். இல்லை, விற்கணும்.
விற்க வந்திருக்கு. எவ்வளோ கேட்காங்கண்ணா?
உங்களுக்கு வேணுமா?
எனக்கு வேண்டாம். இது காளையா?
ம் காளை. ஆமாம்.
நாட்டு காளை.
ஆ ஆமாம்.
எவ்வளோக்கு வாங்கினியா?
இது அவர் ஓனருக்கு தான் தெரியும்.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
சும்மா கொடுத்த மதிப்பாக தெரியும். இது இருபது ரூபாய்க்கு இது வாங்க.
இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி. இது கேரளாவுக்கு போகுதா?
ஆமாம், கேரளாக்கு.
என்ன இந்த கிடாரி எவ்வளோண்ணா?
இந்த கிடேரி வந்து இருபத்தி ஒரு ரூபாய்க்கு வாங்கினது, பதினெட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க.
இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கியா?
ஆமாம், இப்போ பதினெட்டாயிரத்துக்கு கேட்குறாங்க, கொடுக்காம நிற்கும்.
இப்போ எவ்வளோ கேட்காங்கண்ணா? ஆ சரி, கேரளாக்கா?
ஆமாம், கேரளாவுக்கு தான் வாங்குறாங்க.
ஆ
கேரளான்னு இல்லை, எல்லா ஊருக்குமே சப்ளை ஆகுது.
ஆ
அசலாவலையா? நான் எடுத்தது முப்பத்தி மூணுல.
ஆ மாடு கன்றுக்குட்டி எவ்வளோண்ணா?
இந்த மாடு கன்று குட்டியுமா? இது பதினோராயிரம் சொன்னேன்.
பதினோராயிரம்.
ம், நாட்டு மாடு தான்.
இது நாட்டு மாடாண்ணா? பால் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
இதில் பால் கம்மியாக தான் வரும். பால் கூட தான் கொஞ்சம் விலை கூட இருக்கும்.
ஆ சரி. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
இதையா?
ம்
இது விலை சொன்னது பதினோராயிரம் கூட இருக்குங்கிறா.
ஆ
ம், சரி, போயிட்டு வாங்க. நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
இது ஒன்றும் வேணாம், மேலே வாச்சி தரவா? வாச்சி தரவா?
பார்த்து கொடுங்க. நட்ட ஒரு அசல்னு சொல்லுங்கள்.
முப்பத்தி மூணு. ஏ நீ தெரியா?
நீங்கள் என்னங்க பூஜா பேசிக்கிறீங்க?
எனக்கு தெரியும். இதையே போட்டு வேணாம், சமைச்சா ஒழுங்க எனக்கு போதும்.
இல்லைண்ணே, எனக்கு அசலை கொடுத்துட்டு போங்க, நான் லாபம் பற்றி சொல்லலை. இல்லை, நான் அதை பற்றி ஒன்றும் பேச சொல்லலை.
நான் உங்கள்கிட்ட வந்து அடியே அதெல்லாம் பண்ணல, முடிஞ்சா போடுங்க, விட்டுருங்க. அவன்
முப்பத்தி மூணு தான் சொல்கிறேன்.
இந்த காட்டுங்க வாணி
எவ்வளோ உங்கள் விஷயத்தில் எவ்வளோ?
கேட்டாண்ணா
இதையா முப்பத்தொன்று கேட்டார்.
முப்பத்தி ஒன்றாயிரம். இது காங்கேயம் காளையாண்ணா?
இல்லை, நாட்டு மாடு தான். எல்லாம் இல்லை, கிடாரி கிடாரி ஈனாத கிடாரி.
நாட்டு மாடு காளை கிடாரி. எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
இது முப்பத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினது.
ஆ
அது முப்பத்தொன்று ரெண்டாயிரம் நடந்து தான் கேட்குறேன். அன்றைக்கி மாடு கூட.
கூட ரெண்டு ரூபா வேணுமா உங்களுக்கு?
ம், வேணுமான அசல் ஆகணும்ல, லாபம் இல்லட்டா அப்புறம்.
ஆவா. காளைக்கண்ணு எவ்வளோண்ணா?
நான் சொல்ற விலைக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க.
என்ன விலைண்ணா சொல்லுங்க?
நான் ஏழு ரூபா சொல்றேன்.
ஏழாயிரம். ஏழாயிரம் சொல்கிறீங்க. எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
ஓ, அஞ்சரை கேட்குறாங்க.
கொடுக்கல. ஆறு வந்தால் கொடுப்பீங்களா?
இங்கிட்டு நிற்க சொல்றாப்புல.
ஆறாயிரம் வந்தால் கொடுப்பீங்க.
இந்த இங்கிட்டு நிற்க.
இந்த கிடாரி ஆ எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்களா?
கொடுத்து தொலைச்சாச்சு, கொடுத்தாச்சு. பதிமூணு பதிமூணு.
பதிமூணாயிரத்து வாங்கியிருக்கிய.
அது என்ன பண்ணுது? புடிங்க புடிங்க.
ஏன்னா நாட்டு மாடு கண்டு எவ்வளோண்ணா?
ஆ அப்படியே புடிங்க புடிங்க.
வீடியோ எடுக்கிறாரு.
பதினாறு ரூபா.
அவங்க கொண்டாங்க, விடுங்க.
ஏ இல்லையா, பதினாறு தான்.
பதினாறாயிரம்.
ஒரு ரூபா வாங்க மாட்டேன். இப்போ சொல்றேன்.
ஆ ரெண்டும் எத்தனை குட்டிண்ணா?
இது ரெண்டாயிரம்.
ஆ ரெண்டாயிரத்து.
ஒரு ரூபா கேட்டுட்டேன்.
இது பாலுக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆ மாடை கூட பதினஞ்சு. அது என்ன கண்டுபிடி என்ன விலை?
சரி சரி. எவ்வளோக்கு முடிஞ்சு?
ஏய் மாடு பதிமூணு ரூபாய் கொடுக்கல.
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா இது?
கண்டுபிடி என்ன விலையா?
இன்னும் முடியலையே.
ஆ ஆ.
நீங்க தான் காசு தரணும். நீங்க தான் காசு.
கண்டுபிடி என்ன விலையா?
காய்தேன்
இல்லை ஆகாது. பதினாறு சொல்றாப்ல. பதினாறு. ஏய் மாடு மட்டும் பதிமூணு கடை.
எவ்வளவு வித்தியாசத்துல இருக்கு?
ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுப்பேன்.
சரி, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போடு.
கண்டுபிடி ஆயிரம் ரூபாய்க்கு
விட்றா, பதினாலு தான்டா. இங்க புடிச்சு போங்கடா.
கொடுப்பான்னு வண்டி அடைக்கணும், ஏற்றி போறப்பா.
விட்றா, வண்டி கிடந்தா கிடக்கட்டும், வண்டி தான் கிடைக்கும். ஊர் போயிட்டு வண்டி எம் டுவெண்ட்டி ஆச்சு ஏத்திட்டு போலாம்.
இல்ல இல்ல
விட்றா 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 விட்றா, பதினாலு தான்டா. விட்றா விட்றா விட்றா, மாட்டேன் எவ்வளவுதான்?
இந்த புண்டை நீ செலவு இல்லாம எவன் எடுப்பேன்?
மாடு விற்கலையா?
அட விடுப்பா.